எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க அப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, அறிவுடையவர்கள் யார் தெரியுமா? அறிவுடையவர்கள் பொறாமை கொள்வதினால் வரப்போகக்கூடிய துன்பத்தை அறிந்தவர்கள் அறிவுடையவர்கள். அப்படிப்பட்ட அந்த அறிவுடையவர்கள் ஒருபோதும் யாரையும் பார்த்து பொறாமை கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் எல்லாம் அறிவுடையவர்களாக இருக்கணும். அறிவுடையவர்களாக நாம இருக்கிறோம் என்றால் நாம் என்ன செய்யக்கூடாது? யாரையும் பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அப்போ நீ அறிவாளியா இல்லையான்னு யார் தீர்மானிக்கணும்? நீ தான் தீர்மானிக்கணும்னு ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. அப்ப நாம அறிவாளி அப்படின்பதை எதன் மூலம் நிரூபிக்க வேண்டும்? பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாதிருத்தலின் மூலம் நிரூபிக்க வேண்டும்னு ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய சமுதாயத்திடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் அறிவுடையவர்களா அப்படின்னு என்ற கேள்வி உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். எப்படி சார் கேட்க முடியும்? எப்படி சார் நாம உணர முடியும்? நீங்கள் உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்வதன் மூலம் பிறரை நீங்கள் பொறாமை கொள்ளாமல் இருப்பது நீங்கள் அறிவுடையவர்கள். யாரெல்லாம் நீங்கள் பிறரை பார்த்து பொறாமை கொள்கிறீர்களோ நீங்கள் அதிலே தெரியுது நீங்கள் அறிவாளியா முட்டாளா என்று. ஆக நம்முடைய இளைய சமூகத்திடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் யாரையும் பார்த்து பொறாமை கொள்ளாதீர்கள். அந்த பொறாமை நம்மளை வழி நடத்தும். எப்படி? வாழ்க்கையின் பின்னுக்கு வழி நடத்தும், பின்னுக்கு போயிடுவோம். நாம முன்னேறி கொண்டு போய்கிட்டே இருக்கோம். யாரையும் பார்த்து பொறாமைப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை ரிவர்ஸ் கியர் போட்ட மாதிரி பின்னாடி போயிடும். ஆக நம்முடைய இளைய தலைமுறைகள்கிட்ட சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் நேர்மையாக அறம் சார்ந்து ஒழுக்கத்தோடு யாரையும் பார்த்து பொறாமை கொள்ளாம இருந்தீர்கள் என்றால் உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் நம்முடைய தமிழர் சமூகம் மேலோங்கிய சமூகமாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.